Hi friends, நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்றதை செஞ்சு காட்டுறேங்க. முட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ உங்களுடைய விருப்பங்க. சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போ பெரிய வெங்காயம் பெரிய பெரிய சைஸில் ஒன்று எடுத்துருக்குறேங்க. தக்காளி ஒன்று, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கப்புறம் நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம சாம்பார் பொடிங்க. அடுத்தது பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்புங்க. இப்போ நாம் இதை முதல்ல வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு அரைச்சிக்கணும். வாங்க வதக்கிடலாம். பாருங்கள், கடாய் ஹீட் ஆகிடுச்சு. இதை நாம் வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு சொல்ல மறந்துட்டேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. இந்த சோம்பு தான் இந்த மசாலாவுக்கு நல்ல வாசனையை கொடுக்குங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்து போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நாம் உப்பு போட்டுக்கலாங்க. இது இந்த மாதிரி வதக்கி முட்டை போடும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கிரேவி மாதிரி கிடைக்குங்க. அது ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இல்லை சாம்பார் சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே அந்த கிரேவியும் தனியாக சாப்பாடில் போட்டுமே சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்கும். தொக்கு மாதிரி நாம் கொஞ்சம் சுண்டை வச்சு தான் செய்ய போகிறோம். இது இப்போ வதங்கட்டுங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நாம் கருவேப்பிலை, கொத்தமல்லியை போட்டுக்கலாம். அடுத்தது இதுலேயே பெருங்காயத்தூள் ஒரு 2 சிட்டிகை அளவு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கூடுதலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு 5 முட்டை வேக வச்சுருக்குறேங்க. அதுக்கு அளவாக இது செஞ்சிட்ருக்கிறேன். முட்டை ஆறுனதுக்கப்புறம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பும்போது சாப்பிட பிடிக்காதுங்க. இந்த மாதிரி தொக்கோடு கொடுக்கும்போது உங்களுக்கு அது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. வெங்காயம் தக்காளி தனித்தனியாக வந்தால் தான் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் தொக்கை அரைச்சி கொடுத்து பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்மளுடைய சாம்பார் பொடி சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நாம் அரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுன்றதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் போல் கடுகு, சீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ சீரகத்தை போட்டு அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தொக்கை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மிக்சி தண்ணியை கொஞ்சம் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இது கொதிச்சாக்க நாம் முட்டையை லைட்டாக ஒரு கீரல் கீர் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பங்க. கீரல் போடாமல் போடாதீங்க, வெடிக்கும்னுவாங்க. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், முட்டையை இந்த அளவுக்கு நாம் சும்மா ஒரு கீரல் போட்டு விட்டுடலாங்க. அப்போ தான் உள்ளே அந்த ஜூஸ் இறங்குன்னுவாங்க. கீராமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாக கட் பண்ணியும் போடலாங்க, உங்களுடைய விருப்பம். குழந்தைங்க இப்படியே சாப்பிட்டுக்குவாங்கன்னா நீங்கள் இப்படி போட்டுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் இதில் இப்படி போட்டு நல்லா கொஞ்சம் சுண்டை விட்டு எடுத்தோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா முட்டையும் அதேமாதிரி போட்டுடலாங்க. பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. தொக்கு பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது நம்மளுக்கு. இது முட்டை உள்ளே இருக்கிற அந்த மஞ்சக்கருவோடு வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சில பேர் மஞ்சக்கரு சாப்பிட மாட்டாங்க திகட்டுதுன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது எல்லா சாப்பாடுக்கும் இது மேட்ச் ஆகுங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றத சொல்லுங்கள். இல்லை நீங்கள் என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்றதையும் சொல்லுங்கள்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக நல்ல ஒரு கிரேவியோடு ரெடி ஆகிருக்கு பாருங்கள் டிஷ்ஷு. இது அப்படியே சாப்பிடும்போது வெறுமனமும் சாப்பிட்லாம், சாப்பாடோடையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஜூஸை பார்த்திங்கன்னா நம்ம போட்டு சாப்பாடும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். நிறைய பேர் மஞ்சக்கருவை வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த கிரேவியை போட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. ஆல்ரெடி வீடியோ போட்டது வந்து எனக்கு டெலிட் ஆகிடுச்சுங்க. அதனால தான் நான் மறுபடியும் ரீட்ரை பண்ணியிருக்கிறேன். பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.